தில்லையம்பலம் சக்தி விநாயகர் திருவடி போற்றி, தொண்டர் சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. என்னடா நிறைய பேப்பர் வச்சுட்டு இருக்கா, ரொம்ப நேரம் நம்மளை போட்டு கொன்னுருவாளோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. பத்தே நிமிஷம்தான். என்னோட எனக்கு கொடுத்த தலைப்பு மந்திரம் எழுபத்தெட்டுல எழுபத்தி எட்டு சகல செல்வங்களையும் அடைய அன்னையின் புன்னகை. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களவ அபிராம வள்ளி அணிதரல கொப்பும் வைரக் குலையும் வெளியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. மந்திரம் எழுபத்தெட்டில் அம்மையின் திருமேனி அழகை என் இரண்டு கண்களில் எழுதி வைத்தேன் என்கிறார் பட்டர். என் துணை விழிக்கே என்று சொல்லுகிறார். இரண்டு கண்களில் எழுதி வைத்தேன் என்று சொன்னாலே திருக்கோயில் தரிசனம். கோயிலுக்கு சென்று கோயிலுக்கு சென்று அம்மை அம்மையை அம்மை ஆலயத்தில் சென்று அம்மையை தரிசிக்கிறோம் என்பதில் சேரும். திருக்கோயில் தரிசனம் என்றாலே சரியை கிரியை கண்டிப்பாக அதில் தான் நிற்போம். நம்ம கோயிலுக்கு போகிறோம், பாடுகிறோம், பேசுகிறோம், அது சரியையில் சேரும். அர்ச்சகர் கிரியை செய்கிறார், பூஜை செய்கிறார், கிரியையில் சேரும். அம்மையின் அழகை நான் இரண்டு கண்களில் எழுதி வைத்தேன் என்பது சரியை கிரியை யோகம். திருக்கோயில் வழிபாடு அம்மை தரிசனமாக முடியும். அபிராமி பட்டர் தனது எழுபத்தி ஒன்பதாவது பாடலில் விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு என்று பாடினார். பாடியவுடன் தனது அபிராமி தன் தாடகங்களை வானத்தில் வீசி நிலாவாக வானில் வீசி எறிய அது பூரண நிலவாக மாறி அகிலமெல்லாம் காணும் சோதியாக தெரிந்தது. அபிராமி பட்டர் ஒரு பெரிய அனுபூதிமான் அல்லவா? அவருக்கு தெரியும் விரைவில் அன்னை அபிராமி பூரண சந்திர மண்டலமாக காட்சி தரப்போகிறாள் என்று. இதை மனதில் கொண்டு முன்கூட்டியே இப்பாடலை எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே என்று சொன்னார் போலும். அடுத்த பாடல் மந்திரம் எண்பத்தி ஒன்று, அன்னையின் பரிவாரங்கள். இந்த பாடல் நன்னடத்தை உண்டாக. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன், நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன், எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன், அறிவொன்றிலேன் என்கண் நீ வைத்த பேர் அழியே.
இரண்டாவது வரியில் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன் என்கிறார். நான் உன்னை தவிர யாரையும் வணங்க மாட்டேன், உன்னை தவிர யாரையும் வாழ்த்த மாட்டேன். வணங்குதல் வழிபாட்டில் சேரும், அதுவும் சரியை கிரியை. வாழ்த்துதல் தோத்திரம், சரியை கிரியையில் சேரும். இந்த பாடல் அபிராமி பட்டரை சிறந்த வித்யா உபாசராக நமக்கு காட்டுகிறது. இங்கு அணங்குகள் என்று பெண் தெய்வங்களை, அதாவது அம்பாளை வணங்கும் தேவதைகளின் பரிவாரங்கள் என்று குறிப்பிட்டு அவர்கள் துணை எனக்கு இருப்பதால் நான் யாரையும் வணங்க மாட்டேன், வாழ்த்த மாட்டேன் என்று பொருள் பொருள்கொள்வதே சக்தி வழிபாட்டில் பொருந்தும். மன்னர் சரபோஜியை வணங்காததின் காரணம் இப்பொழுது புரிகிறது அல்லவா? அவர் சரபோஜி மன்னரா நிமிந்து கூட பார்க்கலையே இல்லைங்க. அதுதான் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன், உன்னை வணங்கியாச்சு, நீ எனக்கு யாருமே பரிவாரங்கள்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு இது சொல்ற. எண்பத்தி மூணாவது பதிகம் அபிராமி அடியாருக்கு இந்திர பதவியும் அருள்வாள் அப்படின்னு சொல்றது. விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குளிசமும் கற்பக காவும் உடையவரே.
உட்காந்துக்கிற மலர் ஒரு இரவும் புது மலர் மலர்
இந்த மந்திரம் நேரடியாக கிரியை பேசுகிறது. மலரிட்டு என்றால் கிரியையில் சேரும், மலர் பறித்தல் சரியையில் சேரும். இறைவனுக்கு பூ மட்டும் வைக்க மாட்டோம். நம்ம பூவை பறிச்சுட்டு போய் அதை மட்டும் வச்சுட்டு வந்துடுவோமா? வைக்க மாட்டோம். இறைவனுக்கு தீபம் காட்டுவோம், தூவம் போடுவோம், நைவேத்தியம் படைப்போம், சாமிக்கு மாலை போடுவோம், அர்ச்சனை பண்ணுவோம். இது எல்லாம் வந்து செஞ்சாதான் பூஜை. நம்ம சும்மா காலையில் எழுந்திரிச்சு பூவை மட்டும் பறிச்சுட்டு போய் வச்சுட்டு வரவே மாட்டோம். அதை தான் பூஜை செய்கிறதுன்னு. அதாவது ஐயா சொன்ன மாதிரி தீட்சை வாங்கினாலும் வாங்காட்டியும் இதெல்லாம் நிச்சயமாக தீபம் ஏற்றுவோம், மலரிடுவோம், வழிபாடு செஞ்சுட்டு தான் வருவோம். இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் என்பது இறைவனை நோக்கி நம்ம பொதுவாக நம்ம எல்லாரும் வீட்டுகளில் பகல் மாலை வழிபாடுகளை குறிக்கும். அதாவது காலையில் தீபம் ஏற்றுவோம், சாயந்தரம் ஏற்றுவோம். ஆனால் கோயில்களில் சாயரட்சை இருக்கும், பள்ளியறை பூஜை வரைக்கும் கோயில்களில் நடக்கும். கோயிலில் மக்களோட வசதிக்கு தகுந்தபடி சில மாற்றங்கள்லாம் இருக்கும். எப்படின்னா இப்போ திருச்செங்கோடு கோவில்லாம் மதிய மதிய வேளையில் நட சாத்தவே மாட்டாங்க. சில கோயில்லாம்
அவசரமா சாத்த மாட்டாங்க. ஏன்னா அந்த வாகனங்கள்ல மேல வர்றாங்கல்ல.
மேலே வருவாங்க, மக்கள் வர்றதுனால, ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் மக்கள் வர்றதுனால நட சாத்திட்டா மக்கள் சிரமப்படுவாங்கன்னு சாத்துறதுங்க. அப்போ சில கோயில்களில் அந்த வழிபாடு மாறுபடும்.
வேதத்தில் கர்ம காண்டத்தில் நூறு யாகங்கள் செய்பவர்கள் இந்திர பதவியை அடைய முடியும் என்பர். ஆனால் இங்கு அபிராமி பட்டர் காட்டும் வழி எளிதானது. அன்னை அபிராமியை வாக்கு, காயம், மனம் என்ற மூன்று கரணங்களாலும் வழிபடுவதே. பக்தி வகையில் அன்று மலர்ந்த புது மலர்களை தேவியின் திருவடிகளில் அர்ச்சிப்பது என்பதும் ஒன்றாகும். கை மலரை அர்ச்சிக்க, வாய் திருநாமத்தை சொல்ல, மனம் அந்த திருவடியில் ஈடுபட வேண்டும். தகட்டில் சிறந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளினைக்கே புகட்டி என்று கந்தர் அலங்காரத்தில் சொல்லுகிறார். அப்பர் நகமெல்லாம் தேய கையால் நாள் மலர் நான் மலர் கொய்து என்பார். சம்பந்தர் பூநாளும் தலை தலை சுமப்ப என்கிறார். புதுமலரிட்டு பூஜை செய்பவர் இந்திரராக வாழ்வர் என்கிறார் அபிராமி பட்டர். அடுத்த மந்திரம் எழுப தொண்ணூத்தி ஏழு. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரத்தங்கோன் போதில் பிரம்மன் புராரி முராரி பொதியமுனி காதில் பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. இது அன்னை அபிராமியின் அடியார்கள் அடியார்களை சொல்றார். புகழும் தர்மமும் வளர இந்த மந்திரம். அம்மையை வழிபாடு செய்வோர் பட்டியல் இந்த மந்திரத்தில் இருக்கு. சூரியன், சந்திரன், அக்கினி, குபேரன், இந்திரன், பிரம்மன், ருத்திரன், திருமால், அகத்தியர், முருகர், விநாயகர், ஆசைக்கடவுள் இவங்க எல்லாருமே அம்மையை வழிபாடு செய்கிறார்கள். இந்த வழிபாடு கிரியையில் சேரும். இதுல ஏர் உடையான் மலர்நான் பணிந்தேத்த அப்படிங்கிறவர் திருச்செந்தூர் முருகன் அவர் அப்பாவை சிவனை வழிபட்டது, பூஜை செய்தது கிரியையில் சேரும். இந்த மந்திரம் அவர்கள் ஈடுபட்டது கிரியையை சொல்லுகிறது. அம்மையின் பூசிக்காதவர்களே இல்லை. எல்லா உலகங்களிலும் எல்லாராலும் பூசிக்கப்பட்டவள் எங்க அன்னை அபிராமி என்று பெருமிதத்தோடு கூறுகிறார் அபிராமி பட்டர். கடைசி மந்திரம் நூற்பயன், அதாவது நூத்தி ஒன்னாவது மந்திரம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசம் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே என்கிறார். இந்த மந்திரம் சரியை கிரியை உடைய பயனை சொல்லுகிறது. அபிராமியை வணங்குபவர்களுக்கு ஒரு தீங்கும் இல்லை என்கிறார் அபிராமி பட்டர். அபிராமின் அபிராமி வழிபாட்டின் பயனை சொல்லுகிறது இந்த மந்திரம். எல்லோரும் யோகத்திலும் ஞானத்திலும் ஈடுபட முடியாது. அதனால் பட்ட அம்மை மேல் கொண்ட அம்மையை அம்மை மேல் கொண்ட கருணையால், அதாவது துன்பம் விலகும். கருணை, அவ அம்மாயை வணங்கினால் துன்பம் விலகும். ஒரு தீங்கும் இல்லையே என்பது துன்பம் விலகும். நம்ம அம்மையை வணங்கினா போதும், ஒன்றும் பெருசா அம்மான்னு கூப்பிட்டாலே அவ வீட்டுக்குள்ளேயே வருவா. அதாவது இது அபிராமி அந்தாதி வந்து சும்மா இது நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அனுபவத்தால பயன் அடைஞ்சதுனால இந்த நூறு மந்திரமும் இந்த சபையில நான் சொல்றேன், கொஞ்சம் எனக்கு மனப்பாடம். ஐயா வந்து கிளாஸ் எடுத்துட்டு ஐயா ஆட்டோ கூப்பிடுறேன் அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம், நான் அபிராமி மந்திரம் சொல்லிட்டே வீட்டுக்கு போயிடுறேன் அப்படிம்பாரு. அது ஒரு சுகமான அனுபவம். அதை அனுபவிச்சாதான் தெரியும். நான் இங்கிருந்து வீட்டுக்கு நடந்து வகையில அபிராமி அந்தாதி சொல்லிட்டே போவேன். ஆத்தால கடைசியா சொல்றப்ப வீடு போயிடும். இதுல இடையில சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரும். அந்த காட்சிகள்லாம் சிலது கண்ணுல படும், அதெல்லாம் மனசுல போய் சில தடங்கள்லாம் வரும். ஆனாலும் மறுபடியும் ஆரம்பிப்போம். அதை அப்படி சொல்லிட்டே போனோம்னா வீடு வர்றதே தெரியாது. அது ஒரு ரொம்ப ரொம்ப சுகமா இருக்கும். இது மாதிரி நம்ம பதிகங்களை நடக்கும்போது கூட, கோவிலுக்கு நான் போகையில கூட நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, எது வந்தாலும் கண்ணுக்கு தெரியாது, நம்மளுக்கு சிவன் நம்ம கூட வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பக்தியில ஒரு வகை தான். ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்லிட்டே போறோம், அவனை நினைச்சிட்டே போறோம். சாப்பிடும்போது, தூங்கும்போது, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் அவனை தவிர வேற சிந்தனையே நமக்கு கிடையாது. அதுலயும் நம்ம இந்த குருகுலத்துக்கு வந்த பின்னாடி இதுலயே முழுகி போயிட்டோம். நம்மளுக்கு என்ன என்ன சொ அடியார்லையும் அடியாருக்கும் அடியாரா இருந்தாலும் ஐயா வந்து நம்மளை ரொம்ப நல்ல வழியில நடத்தியிருக்கார். அதுல இந்த வயதான காலத்துல இறைவனை தவிர எந்த சிந்தனையுமே கிடையாது. இது சொல்றாரு. அதாவது அம்மையை பூச்சிக்காத இந்த அத அபிராமி பட்டர், அதாவது தொழுதால், அபிராமியை தொழுதால் ஒரு துன்பம் இல்லை என்கிறார். இந்த முக்கண்ணியை தொழுவாருக்கு, இந்த பாட்டுல முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையேன்னு கடைசி லைன்ல வருது. அந்த இதுல அதுபடி அவளை தொழுதா போதும், ஒரு துன்பமும் கிடையாது, அத நன்மைகளும் கிடைக்கும். அதாவது துன்பமும் இல்லை, நன்மை கிடைக்கும். முதல் பாட்டில் அதாவது முதல் பாட்டில் மாதுளம்போது என்கிறார், கடைசி பாட்டில் மாதுளம்பூ நிறத்தாலை என்கிறார். ஆத்தாளை என்று இந்த பாடலை ஆரம்பிக்கிறார். அதாவது சிறியவங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் எல்லாரையும் மனத்தில் கொண்டு ஆத்தாள் என்கிறார். கிராமங்களில் காளியாத்தா மாரியாத்தா என்று அன்னையை வணங்குவது காலங்காலமாக இருக்கும் பழக்கம். ஆத்தாளை அகத்தில் இருப்பவள். பிரம்மா முதல் பிரம்மா முதல் நுண்ணிய கிருமி வரை உள்ளங்களில் இருப்பவள். முக்கண்ணி மூன்று கண் உடையவள். சிவனுக்கு மூன்று கண், அம்மைக்கு மூன்று கண். சிவ சிவ சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் உண்டு. சிவனும் சக்தியும் ஒன்று. திருக்கோவையாரில் மாணிக்க வாசகர் இமையாத முக்கண் மூவரில் பெற்றவன் என்கிறார். சிவனும் சக்தியும் அபேதம். எனவே அன்னைக்கும் நெற்றிக்கண் உண்டு. அன்னை தன் நெற்றிக்கண்ணினால் அன்பர்களுக்கு ஞானத்தை தந்து எந்த எந்த தீங்கும் அண்டாதபடி செய்து முத்தியும் அளிப்பாள் என்கிறார் அபிராமி பட்டர். சிவா திருச்சிற்றம்பலம்.
அந்தாதியில் உள்ள ஒரே கருத்து தான், ஆனால் வேறு வேறு மந்திரங்கள். நூறு மந்திரங்களும் நாலு பிரிவுக்குள்ள அடங்கிடும். சரீரிய யோகம் ஞானம்ங்கிற நாலு பிரிவில் அடங்கிடும். அதில் அபிராமியை வழிபட்டவர்களுடைய பட்டியல், எல்லா கடவுள்களும் யாரையும் வணங்குறாங்க? அபிராமியை வணங்குறாங்க. அதில் சிவன் வணங்குனதா இருக்கும். அதில் அதுக்கு வந்து ருத்ரன்னு சொல்லணும். அதில் தான் இருக்குது. அபிராமி அந்தாதிக்கு யார் வேணாலும் பொருள் சொல்லலாம், யார் வேணாலும் எழுதலாம். ஆனால் சைவ சித்தாந்தப்படி பொருள் சொல்லணும். அபிராமி சிவனை வணங்குனாங்கன்னு சொல்லலாமே தவிர சிவன் யாரை வணங்குனாங்கன்னு சொல்லக்கூடாது, வணங்குனாங்கன்னு சொல்லக்கூடாது சைவ சித்தாந்தப்படி. அதெல்லாம் அது அந்த இடத்துல சிவன்கிறத யாரா மாற்றணும்? ருத்ரன் அப்படின்னு மாற்றணும். டீச்சர் பேசும்போது சாக்தம் அப்படின்னாங்கல்ல, சாக்தத்துக்கும் சைவத்துக்கும் என்ன வேறுபாடுனா, சாக்தத்துல வந்து சிவனை வணங்க மாட்டாங்க. பட்டர்கிட்டே அந்த தாக்கம் கொஞ்சம் இருந்தது. அவரே அபிராமி கோயில்ல அம்மை சந்நிதியில தான் அதிக நேரம் செலவழிச்சாரு. சிவன் அவரை சைவம் அந்த நூலை ஏற்றுக்கிட்டதுக்கு காரணம் சிவனையும் சொன்னதுனால. வெறுமனே அம்மையை பாடியிருந்தா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏற்க மாட்டாங்க. சைவ சித்தாந்தத்துல விதிமுறைகள் ரொம்ப அதிகம். அந்த விதிமுறைகளை கடந்து அந்த நூல் வந்து நிற்குதுன்னா அவர் யாரையும் பாடுறாரு, சிவனையும் பாடுனதுனால. சரியா? அது அதையெல்லாம் மிக சிறப்பாக எடுத்து யாரெல்லாம் கும்பிட்டாங்க, முருகன் உட்பட திருமால் உட்பட எல்லாரும் கும்பிட்ட செய்தி. அதுல தானே அந்த மலர் செய்தி வருது. அந்த அம்மைக்கு என்ன எழுதுது? மலர் இடுதல்.
ஆமா, புது மலர் இட்டு. மலர் இட்டுங்கிற வார்த்தை ஒரு இடத்துல தான் இருக்கு. என்ன அதுல என்ன நம்ம கற்றுக்கிடலாம் தெரியுமா? கிரியைன்னா நீங்க பயந்துடுறீங்க. அவர் மலர் வைக்கிறது மட்டும்தான் சொல்றாரு. இன்னைக்கு புதுசா நம்ம அதை சிந்திச்சிருக்கிறோம். அவர் வேற எதையுமே சொல்லலை. அதனாலதான் புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நெஞ்சு பூவுண்டு நீருண்டு. தண்ணியும் பூவும் தான் அடிப்படை. நீங்க சாமிக்கு பூஜைன்னா பயந்துடுறீங்க, உடனே ஐயர் அளவுக்கு கற்பனை பண்ணி எல்லாத்தையும் எடுத்து பரப்பி வச்சு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது கைகா ஆக்கையால் கைகால் கூப்பி தொழில் கடி மாமலர் தூவி துதித்து நின்று அந்த நிலை பெறுமாறு எண்ணிதியே நெஞ்சே நீவா நித்தமிழ் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி. எல்லாம் அந்த திருமுறைகள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் தொகுத்து இது ஒரு விழிப்பு வரணுங்கிறதுக்காக இந்த தலைப்பை மாற்றணும். மொனட்டனஸா அது என்ன நடக்குன்னே தெரியாம நம்ம நூறு மந்திரத்தை பேசுறது வேற. அஞ்சு ஒன்று டு அஞ்சு, ஆறு டு பத்து, இது வித்தியாசமா வந்து இதை செய்யணும். அங்க மடத்தூர்லையும் அப்படிதான் செய்ய சொல்லியிருக்கிறோம். போய் வந்து சும்மா பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதில் இந்த மலர் அதிகமாக பேசப்படுற இடம் இவங்க பேசின மந்திரம், பிற வழிபட்டவங்களுடைய பட்டியல், பிற கடைசியில அபிராமியை தொழுதவர்களுக்கு என்ன செய்யறது இல்லைங்கிறாரு, துன்பம் இல்லை அப்படின்னா அதையெல்லாம் சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. மிக மிக சிறப்பாக சொன்னதை பாராட்டி நாம் அடுத்த உரையாளரை அழைக்கிறோம். அடுத்து வந்து யார் சொல்லியிருந்தோம்?